என்ன இவ இரும்பிட்டு இருக்கா? ஜே, என்ன இன்ஜின் இரும்பிட்டு இருக்கு?
ரொம்ப குளிருது, ஜுரம் வர மாதிரி இருக்கு.
ஆமா, அடிக்கிற மழையில ஏசி 20லயே வச்சா இப்படிதான் இருக்கும்.
எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட கலாச்சிட்டே இருக்கல.
ஏய், நான் ஊருக்கு போகும்போது தான் உடம்பு சரியில்லாம போனோமா? என்னப்பா நீ? சரி, நீ உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லு.
வேணாம் வேணாம், அவங்களே வயசானவங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு.
ஏய், உன்னை பார்த்துக்கணும்ல. சரி, அப்ப நான் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன்.
யார் அம்மாவும் வர வேணாம்.
யார் அம்மாவும் வர வேணாம். எங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன்.
எங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன். நான் தான் பாத்துப்பேன்.
நான் பாத்துக்கிறேன்.
நான் தான் பாத்துப்பேன்.
நான் பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி பசங்க கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் தான் பாத்துப்பேன். நான் தான் பாத்துப்பேன் சொல்றேன்ல. ஓகே, நாங்க பாத்துக்கிறோம்.
நாங்க பாத்துக்கிறோம்.
ம், பசங்களா, அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியல, தயவு செய்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்கடா.
நாங்க நல்லா பாத்துக்கிறோம்.
நாங்க நல்லா பாத்துக்கிறோம்.
நீங்க கவலையே படாதீங்க.
நீங்க நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்றது தான் கொஞ்சம் கவலையா இருக்கு. ஜே, கேஸுக்கு காசு பீரோல வச்சிருக்கேன்பா, கொஞ்சம் எடுத்துக்கோ. என்ன இரும்புறா?
சரி, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க.
ஓ, என்ன ரெண்டாவது வாட்டி இரும்புறா?
நீங்க என்ன போலியா கேக்குறாங்க.
ஓஹோ, ஜே,
என்னப்பா நீங்க இருமுறீங்க?
அம்மா பாஷையிலேயே போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆஹா, அப்பானா அப்பா தான்.
புரிஞ்சா சரி, பை.
பாய். என்ன பண்ணுது உங்களுக்கு? ஓ, இரும்பலா?
ம்.
மூச்சை இழுத்து விடுங்க.
ஆ.
கம்பவுண்டர், அந்த தெர்மோமீட்டர் எடு.
யார் கம்பவுண்டரு? ஒரு நிமிஷம், நாங்களும் டாக்டர் தான். மூச்சு இழுத்து விடுங்க.
எனக்காக மூச்சு இழுத்து விடுங்க.
மூச்சு இழுத்து விடுங்க.
இன்னொரு வாட்டி விடுங்க. விடுங்க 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 விடுங்க.
இழுத்து விடுங்க. இன்னும் நல்லா,
இழுத்து விடுங்க.
இன்னும் இழுத்து விடுங்க.
இழுத்து விடுங்க. டாக்டர் அகில் குட் பேஷண்ட்ல நல்லா கோஆபரேட் பண்றாங்க.
Yes doctor, good patient. நீங்க கடைசி வரைக்கும் பேஷண்டாவே இருக்கணும். வாங்க டாக்டர், நம்ம அடுத்த பேஷண்ட் போகலாம்.
போவோம்.
மா.